எளிமையா சகஜமா பழகுறார். அதையே எங்களோட சகஜமா
பொது எங்களோட மக்கள், எங்கள் பிள்ளைகள், வருகிற பிள்ளைகள் சார்பாக செய்யும். அவைக்கா தாண்டு.
About unemployed in Sri Lanka, Jaffna.
வணக்கம் உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். ஸோ பட்டதாரிகள் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஸோ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களோட போராட்டத்தை ஆரம்பிக்கும் போது போலீசாரால் தடை செய்யப்பட்டிருந்தது. இருந்தாலும் அவங்க தடைகளை மீறி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஸோ போராட்டத்துக்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
அப்பா வேற தான் பண்ண முடியும். இந்த மூணு மையம் இருக்குது. அவட பொறுமை, தன்மையான பொறுமை, தன்மை, பொறுமை, தன்மை.
இங்கே ஆனா
இல்ல, என்ன பிரச்சனை ஐயா? கூடாது. இல்ல, கதைகள் என்னன்னு அனுமதி அளிக்கப்பட்டால் நான் கூட்டிக்கிட்ட கிடையாது. ஏன்னா அது கன பாதுகாப்பு படை, அது அது பிரதிபன். அப்ப அவையெல்லாம் ஓமுண்ட எத்துக்கண்டா நான் பாதுகாப்படையோ வேற கண்டு கூப்பிட்டா போகலாம். அது கண்ட வந்து கூடாது.
எதன் அடிப்படையில் அதை செய்கிறீங்க?
இது பொது எங்களோட மக்கள், எங்கள் பிள்ளைகள், வளர்கிற பிள்ளைகளை சார்பாக செய்யுது. அவைக்கா தாண்டுங்க நான் வந்தேன். இல்ல இல்ல, அது நாங்கள் முதலாவது செய்வோம். அப்பா வரைக்கும் பிள்ளைகள் மதிப்பு கொடுக்கணும். அப்பா வாங்கோ, எங்களை பேர் வாங்கோன்னு இருக்கணும். இது கண்டு ஆர்ப்பாட்டம் ஆக வேண்டாம். இல்லை, அப்பா வர இருக்கணும். வரவேற்று காட்டி இதான் இதான் ஏட்டு சுரக்காய் கரைக்குது ஆள். இதான் சுரக்காய், இதான் ஏடு, இது சுரக்காய் செய்தாச்சு.
5 வருஷம் poraatam இருந்தாச்சு ஐயா, poraatam செய்தாச்சு.
ஆ
அப்ப இன்னும் ஒரு 5 வருஷம் செய்யலாம் கையேந்தி.
இல்லை, அப்படி வராது.
என்ன அப்படியே?
இந்த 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 நிலைமையில மாறும். இந்த அப்பா நேரம் பார்க்குற பிள்ளைகளை இதுக்கு முன்ன அப்பா ஆகல தானே.
நீங்க இப்ப எனக்கு ஆதரவா வந்து நிக்கிறீங்களா, எதிராக வந்து நிக்கிறீங்களா?
ஐயா ஆதரவு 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 இவைக்கு ஆதரவு. இந்த மக்கள் எந்த பிள்ளைகளா முழுக்க நான் பெற்றா பிள்ளைகளா முழுக்க பிள்ளைகளா நான் பெற்றாடா பெண்ணாட பிள்ளைகளா அஞ்சு பிள்ளைகள். என்ன கதைங்க? ஏட்டு சுரக்காய் கீறி போட்டு பார்த்தா செய்ய பார்த்தா தெரியாது. செய்து பார்த்து அதுவே மக்களை காட்டும், கண்ணில் மக்களை காட்டும்.
நீங்களே முன்னுக்கு வாங்க.
தேங்க நான் நீங்க போராட்டம் போயாங்க, நாலு பேர் போங்கோ, அதை பிற்பாடு சேர்ந்து.
எஸ் சசிகரன், நாங்கள் வடக்குமான வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட தலைவராக இருக்கிறேன்.
சரி.
இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த கிழமை ஆரம்பத்திலேருந்து பிரசிடென்ட் வாராருன்றதுக்காக நாங்கள் உடனடியாக நாங்கள் பிரசிடென்ட் செக்ரட்டரிக்கு மெயில் அனுப்பி ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க. எங்களுக்கு அவரை மீட் பண்ணுறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்க எடுத்து தர சொல்லி எங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்கல. அப்படி ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, ரிப்ளை இல்லை. அதை தாண்டி கவர்னர் ஆஃபீஸ் கூடாகவும் அவற்றை MPP கட்சி கூடாகவும் ட்ரை பண்ணினாங்க. எங்களுக்கு நேற்று வரைக்கும் எந்த ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. இன்றைக்கு கிடைச்சது வெறுமனே செயலாளரை மீட் பண்ணுறது தான். அதை விட என்ன தாண்டி எங்களோட இருக்கிற சகமான நண்பர்களுக்கு வந்திருக்கு. பிரசிடென்ட் ஓய்வு எடுக்கிற டைமு இல்லை லஞ்ச் எடுக்கிற டைமு பர்சனலாக ரெண்டு பேர் போய் மீட் பண்ணுற அளவுக்கு கேட்டிருந்தாங்களா, அப்படி ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமோன்னு சொல்லி. ஆனால் அந்த அப்பாயின்மெண்ட்டை நாங்கள் விரும்பல. என்று சொன்னால் நாங்கள் எங்களோட கோரிக்கை வந்து தனிப்பட்ட ஒரு ஆளுடைய கோரிக்கையில் ஒத்துமட்ட வடக்கு மாகாணத்தின கோரிக்கை இது. இன்றைக்கு அண்மை காலமாக 30,000 பட்டதாரிக்கு வேலைக்கு எடுக்க போகிறோம் வெறும் வார்த்தையில் வந்து கொண்டிருக்குது. அந்த வார்த்தை வந்து வடக்கில் எத்தனை பேர் எடுக்க போயினோம் கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் நாங்கள் அப்படியே அடங்கி போயிருப்போம். நாங்கள் இன்றைக்கும் செயலாளர் அவை எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தந்தவே. அப்போ நாங்கள் செயலாளர்கிட்ட போய் மீட் பண்ணி நாங்கள் எங்களை ப்ரொபோசலாக கொடுத்த நாங்கள் அதை தாண்டி ஒரு ரிக்வஸ்ட் பண்ணி நாங்கள் பிரசிடென்ட் ஜஸ்ட் ஒரு few minutes 5 to 10 minutes meet பண்ணுறதுக்கு உங்களுக்கு அங்கே அளவு பண்ணாட்டிலும் அட்லீஸ்ட் வெளியில் வந்து செய்ய ஒரு ஹாய் சின்ன ஒரு விஷயம். இப்போ எங்கள்ட ஜனாதிபதி வந்து எளிமையாக இருக்கிறார், செலவை குறைக்கிறார், இன்றைய அவ்வளோ தூரத்துக்கு எளிமையாக சகயமாக பழகுறார். அதையே எங்களோட சகயமாக இதே இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்லணுமென்று நாங்கள் ஆசைப்படுறோம், வேண்டி கேட்குறோம். அதுக்கு அவர் முயற்சி செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து பிரசிடெண்ட்டுக்கு எதிரான ஆக்களோ சரி, அவருக்கு ஆட்சிக்கு எதிரான ஆக்களோ இல்லை. ஆனால் என்ன, கடந்த கால அரசாங்கத்தின் கடைசி கட்ட நிமிடங்களில் வடக்கில் வந்து 3000 பட்டதாரிகளுக்கும் 3000 வந்து 2000 பட்டதாரிகளுக்கும் 1000 டிப்ளோமாதாரிகளுக்கும் வேலை வாய்ப்புக்காக உறுதிப்படுத்தப்பட்ட நியூஸ் ஒன்று மீடியா அளவில் பரவப்பட்டு இருந்தது. அப்போ ஆட்சி மாற்றத்தின் காரணமாக அப்போ இருந்த தொழில் வாய்ப்பை தான் இப்போ ஏன் இன்னும் பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கின்றது. அந்த சூழ்நிலையிலையும் IMF தான் காரணமாக இருந்தது. இப்போ அதே IMF இருக்குது. ஏன் எங்களை வடக்க கிழக்க இப்படி செய்கிறார்கள்னு எங்களுக்கு தெரியவில்லை சத்தியமாக. நேற்று வரைக்கும் கிழக்கில் வந்து எங்களோட சக நண்பர்கள் உண்ணாவிரத poraatam இருந்தவர்கள், அதுக்கு சரியான முடிவு இல்லை. அதில் அவ்வளோ தூரத்துக்கு உண்ணாவிரதம் இருந்துமே இந்த நாட்டு தலைவர்கள் யாருமே எந்த ஒரு சரியான முடிவு தெளிவான பதில் எதுவுமே கொடுக்கல. இது ஒரு வெக்கப்பட வேண்டிய விஷயம், நாங்கள் துக்கப்பட வேண்டிய விஷயத்தில் இருக்கிறோம். நாங்கள் வடக்கு கிழக்கு தொடர்ந்தும் அடிபட்டு கொண்டு அடிபணிஞ்சு கொண்டே போகின்றோம். எங்களுக்கு 30,000 வேகன்சியில் வடக்கு கிழக்கு எத்தனை வேலைவாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு தெரியவில்லை. ஆனால் எங்களுக்கு அந்த பதிலுக்காகத்தான் போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களை பிரசிடென்ட் மீட் பண்ணாட்டிலும் எங்களை பரவாயில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் யோசிக்க வேண்டும் என்னவென்று சொன்னால், ஒரு ஓட்டுக்காக மக்களை சந்திக்கிற அரசாங்கம் மக்களின் தேவையை பார்ப்பதற்கே சந்திக்க முடியவில்லை. அவருடைய வேலை சுமை பழுவால் அவருடைய பிஸி டைமில் அவருடைய நோக்கத்துக்காக வந்துட்டு போயிருக்கிறார். அதே அவ்வளோ சுமையும் வந்து அவர் ஆட்சியில் இருக்கும்போதும் இருக்கின்றதுதான். எலெக்ஷன் டைம்லையும் அதே அவருடைய வேலைகள் அவருடைய சுமைகள் இருக்கத்தான் செய்யும். அப்படி இருந்தும் கூட மக்களை சந்திக்கிறார்களானு ஏன் இப்பொழுது எங்களுக்கு ஒரு 5 நிமிஷம், ஒரே ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி வந்து எங்களுக்கு இதில் ஒரு பதில் கிடைக்குமா இருந்தால் நாங்கள் சந்தோஷமாக கலைஞ்சு போவோம். எங்களுக்கு நேற்று தடை உத்தரவுக்காக பிறப்பிக்கிறது விண்ணப்பிக்கிறதுக்கான போலீசார் கோரிக்கப்பட்ட விண்ணப்பத்துக்கு நேற்று நீதிமன்றத்துக்கு சென்றிருந்தோம். அதில் போலீசாரின் விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டது. அது போலீசாருக்கும் சம உரிமை இருக்குது, எங்களுக்கும் சம உரிமை இருக்குன்ற ஒரு சமாதான ரீதியாக ஒரு நட்பு ரீதியாக பயணிக்கின்றோம் ஒரு முடிவெடுத்து. ஸோ எங்களுக்கு இந்த இடத்துல எங்களுக்கு பிரசிடென்ட் இன்றைக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் எங்களுடைய குறையை கேட்கணும். நாங்கள் ப்ரொபோசல் கொடுக்குற சரி, ஒரு சாதாரண டாக்டர் வந்து வெறும் கிளினிக் காட்டை பார்த்து அவருக்கு மருந்து எழுதி கொடுக்க இயலாது. பேஷண்ட்டின் நோயாளியின் கையை தொட்டு பார்க்கணும். அதைத்தான் நாங்கள் ஆசைப்படுறோம். எங்கட வலியை உணரணும். இதில் எவ்வளோ பிள்ளைகளும் எத்தனை நாள் போராட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. எங்கட வலியை நாங்கள் அவருக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடி இருக்கிறோம். அவருக்கு எதிரான செயற்பாடு இல்லை, முற்று முழுதாக அமைதியான ஒரு செயற்பாடு தான். பாதுகாப்பான முறையை முன்னெடுத்துக்கின்றோம். எங்களுக்கு இவ்வளோ தூரத்துக்கு எங்களை ரீச் ஆகி தென்னிலங்கை வரைக்கும் எங்களுடைய கோரிக்கையை கொண்டு சேர்த்த மீடியா நண்பர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் கும்பிட்டு நன்றியை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகின்றோம். நன்றி. வேண்டும் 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 ஏமாற்றாதே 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 ஏமாற்றாதே. அள்ளி கொடுத்தோம். வேண்டும் வேண்டும் வேண்டாம் வேண்டாம் வேண்டும் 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 வேண்டாம் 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 வேண்டாம். அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். வேண்டும் வேண்டாம் வேண்டும் வேண்டாம் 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 வேண்டாம். அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். வேண்டும் வேண்டாம் வேண்டும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சேலை கண்டு போயிருவேன். அதுக்காண்டி poraatam செய்யணும்.
அப்பா வருவார், அப்பா வருவார், இன்றைக்கு வருவார். உங்களை வந்து பாப்பா, பயப்படாதீங்க. அப்பா வருவார், உங்களை தலைவரை பாப்பார், பயப்படாதீங்க. போராட்டம் முடிய வாடாதீங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டும் வேண்டாம் வேண்டும் வேண்டாம் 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 வேண்டாம். அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். வேண்டும் வேண்டாம். நிரந்தர தீர்வு,
தலைவர் கேட்டோம்.
நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு.
நிறைய
வேண்டாம் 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 வேண்டும் வேண்டாம் வேண்டும் வேண்டாம். நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு. வேண்டாம் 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 வேண்டாம். அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம், அள்ளி கொடுத்தோம். வேண்டாம் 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 வேண்டாம். வேண்டும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு. வேண்டாம் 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 வேண்டாம். நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர. வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து வெளியே வந்து. நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு. வேண்டாம் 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 வேண்டும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். வேலை வேண்டும் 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 வேலை வேண்டும்.
நிரந்தர தீர்வு, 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 வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும்.
ஏய், பேரை பாரு, பேரை பாரு.
பட்டம் வீட்டிலே, பட்டம் வீட்டிலே, பட்டம் வீட்டிலே,
pattatharigal ரோட்டிலே, pattatharigal ரோட்டிலே,
பட்டம் வீட்டிலே, பட்டம் வீட்டிலே, நிரந்தர தீர்வு, நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு,
pattatharigal ரோட்டிலே. நியாயமான தீர்வு,
நிரந்தர தீர்வு,
நியாயமான தீர்வு.
வேண்டும் வேண்டும்,
வேலை வேண்டும், வேலை வேண்டும், ஏமாற்ற வேண்டாம், ஏமாற்ற வேண்டாம்.
ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த ஒரு சுற்றுலா பயணி ஒருத்தர் இந்த poraatam நடக்கிற இடத்துக்கு வந்திருந்தாங்க. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன விஷயம் நடக்குதுன்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ நாங்கள் அந்த பட்டதாரிகளுடைய போராட்டத்தை அவங்களுக்கு விளங்கப்படுத்தியிருந்தோம். ஸோ இப்போ அந்த நேரம் அவர் சொன்ன விஷயம் என்னென்னு கேட்டால், இலங்கையில் வந்து உண்மையிலே படித்த சமூகத்துக்கு வேலை இல்லாமல் இருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலே கவலையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு தங்களுடைய கருத்தை வந்து சொல்லிட்டு போயிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு poraatam சும்மா சூடு பிடிச்சிருக்குது. ஸோ எல்லாருமே ரோட்டில் இருந்துட்டாங்க, இருந்து poraatam நடத்தி கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இப்படி தான் இருக்குது தற்போது நிலவரம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஜனாதிபதி தங்களோட வந்து கதைக்கணுங்கிறது அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. மற்றது இவங்களோட வைத்தியர் archchunaவும் இணைந்து கொள்வார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஓகே, தொடர்ந்து இது பார்ப்போம் அடுத்த காணொலியில் என்னென்ன நடக்குங்கிறத.